வணக்கம் நண்பர்களே. இன்றைய வாழ்க்கை சூழலில் ஒரு மனிதனுக்கு மன அழுத்தங்கள், மன உளைச்சல்கள், எதிர்காலத்தை குறித்த அச்சங்கள் என்பது நிறைய வகைகளில் வரும். எது எதனால வருது, அந்த காஸ் ரூட் ஆஃப் ஃபியர் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதருக்கும் மாறுபடும். ஒரு சிலருக்கு பொருளாதாரத்தை குறித்த அச்சம் இருக்கும், ஒரு சிலருக்கு உடல்நலத்தை குறித்த அச்சங்கள் இருக்கும், வேறு சிலருக்கு தங்களுடைய சந்ததியினர் குறித்த அச்சம் இருக்கும். ஸோ அச்சங்கள் என்பது பொதுவானது. இந்த அச்சங்கள் உருவாவதும் இந்த மன உளைச்சல்கள், மன அழுத்தங்கள் உருவாவதும் ஒருவித உடலில் ஏற்படுகிற சுரப்பிகளின் குறைவு அல்லது கெமிக்கல்ஸ் இம்பேலன்ஸ், சில ரசாயனங்கள் சுரக்கும் போது ஏற்படும் மாற்றங்கள் தான் இந்த உணர்வுகளுக்கு காரணம் என்பது பொதுவான விஞ்ஞானம். இதை சரி செய்ய, இதை சமன் செய்ய, இந்த மன உளைச்சல், மன அழுத்தம், பயங்களை போக்குவதற்கு நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன், ஸ்பிரிச்சுவல். இப்போ என்ன இது பண்ணுறேன்னா, என்ன உணவு உட்கொண்டால், என்ன வகையான உணவை எடுத்துக்கொண்டால் இந்த இவைகளெல்லாம் அடங்கும். இதை குறித்து ஒரு சிறிய தொகுப்பு. இதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. சரி, இப்போது ட்ரை ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்கிறதும் நட்ஸ் அப்படின்னு சொல்கிறதும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. முதல்ல காலையில் ட்ரை ஃப்ரூட்ஸ் அல்லது நட்ஸை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் பாலுடன் சேர்த்தோ அல்லது தண்ணீரில் ஊற வச்சோ சாப்பிட்டிங்கன்னா காலை சாப்பிட்லாம். அல்லது காலை உணவு அல்லது வேலை இடைவெளி இன்டர்வல், நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது இன்டர்வல், மாலை 5லேருந்து 6 மணிக்குள், மிக முக்கியம், மாலை 5லேருந்து 6 மணிக்குள் சிற்றுண்டியாக இதை சாப்பிடலாம். ஒரு சின்ன டிஃபனாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு ஊட்டச்சத்து நிபுணர்கள் சொல்கிறாங்க. சத்துக்களின் அளவு புழக்கத்தில் உள்ள இருப்பதன் அடிப்படையில் ட்ரை ஃப்ரூட்ஸ் மற்றும் நட்ஸ்களை பயன்படுத்தி அவற்றின் பலன்களையும் யார் யார் சாப்பிடலாம், ஒரு நாளைக்கு எவ்வளோ சாப்பிடலாம் அப்படின்ற தகவலையும் மருத்துவ நிபுணர்கள், இந்த ஊட்டச்சத்து நிபுணர்கள் கூறுவதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ரைட், இப்போது பேரிச்சம்பழம் எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது தான். ஒவ்வொரு வயதினருக்கும் ஒரு வகையில் பலன் தரும் பேரிச்சம்பழம் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இது பெண்களுக்கு அவங்க வயதுக்கு வந்த காலங்களிலிருந்து வயதான காலம் வரை, ஏஜ் ஆஃப் ஒரு உதாரணத்துக்கு 13 to 15லேருந்து அப் டு அவங்களுடைய உயிர் வாழ்கிற 70-80 வரை கூட வச்சுக்கோங்களேன், இப்போ வயதான காலம் வரை பல்வேறு காலகட்டங்களில் உடல் வலிமையும் ஆற்றலையும் கொடுக்க உள்ளது. பல்வேறு உடல்நிலை சார்ந்த நிலைகள் மாறும் பெண்களுக்கு. அந்த வயது வந்ததிலிருந்து வயதான வரை வெவ்வேறு நிலைப்பாடுகள் இருக்கும். இது எல்லா காலகட்டங்களிலும் உதவக்கூடியது பேரீச்சம்பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உடல் வலிமை மட்டுமல்ல, ஆற்றலையும் கொடுக்கக்கூடியது. இரத்த சோகை ஏற்படாமல் பார்த்துக்கும், அதை கட்டுப்படுத்தவும் உதவி செய்யும். இரத்த சோகை ஏற்படாத கட்டுப்படுத்த உதவி செய்யும். இந்த நான்வெஜ் சாப்பிடாதவங்க, அசைவ உணவு சாப்பிடாதவர்களுக்கு விட்டமின் பி வந்து கொஞ்சம் குறைவாக கிடைக்கும். இப்போ அவங்க பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கிட்டால் அந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிடுவதன் மூலமாக அந்த வைட்டமின் பி குறையிறது இதாகும். ரெண்டாவது ஃபேர்னஸ், அச்சங்கள் வருது இல்லையா, அந்த அச்சங்கள் குறைந்துடும்.
அச்சங்கள் இதனால் வருகிறது, பணம் வந்தால் தன்னால் போயிருமியா அப்படின்லாம் இல்லை. இது ஒரு கெமிக்கல் இம்பேலன்ஸ். நீங்கள் பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க, உங்களுக்கு அச்சங்கள் கட்டுப்படுத்தப்படும் அல்லது இல்லாமல் போகும். கால்சியம், அயன் இதெல்லாம் அதிகமாக கிடைக்கிறதுனால எலும்புக்கு வலுவாக இருக்கும். பேரீச்சை வந்து சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் எல்லாரும் சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு 2 பேரிச்சம்பழம் சாப்பிட்டுக்கலாங்கிறது ஒரு ஊட்டச்சத்து நிபுணருடைய பரிந்துரை. அப்புறம் வால்நட், நம்ம இதிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, ட்ரை ஃப்ரூட்ஸ் கிடைக்கிறதா வால்நட். இந்த வால்நட்டில் இருக்க ஒமேகா ஃபேட்டி ஆசிட் இது வந்து இருதயத்துக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. பவர். இப்போ இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வால்நட் ஆயில், அதில் ஆயில் இருக்கு இல்லையா, இந்த ஒமேகா ஃபேட்டி ஆசிட்ங்கிறது ஒரு ஆயிலாக இதை உணவில் சேர்த்துக்கிறாங்க. அப்படி செய்கிறத காட்டிலும் வெறும் வால்நட்டை மட்டும் தினமும் சாப்பிட்டு வந்தாலே நல்ல பலன் கிடைக்கும். இருதய பிரச்சனையுடைய வீரியத்தை, இதய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதனுடைய வீரியத்தை குறைக்கும் திறன் வால்நட்டுக்கு உண்டுன்னு சொல்கிறாங்க. மற்ற உலர் பழங்கள், மற்ற ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ் வகைகளுடன் ஒப்பிடும்போது வால்நட்டில் வந்து சுவை வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும், சற்று கசப்பாக இருக்கும் ஒப்பீட்டு அளவில் தான். இதன் சுவை பிடிக்காதவர்கள் வேறு ஏதாவது உணவோடு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். வால்நட்டில் புரோட்டீன் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. கொழுப்பு சத்து ரொம்ப குறைவு வால்நட்டில். அதனால தான் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் சாப்பிடலாம். நாள் ஒன்றுக்கு ஒருவர் அரை வால்நட்டு தான் சாப்பிடணும், ஆஃப் வால்நட். ரைட். பாதாம் பருப்பு, இது எல்லாமே நீங்கள் எளிதாக கிடைக்கக்கூடிய உணவு தான். பாதாம் பருப்பை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் அவற்றை எப்படி சாப்பிடணும் என்பதிலும் அடங்கியிருக்குது. இதுதான் ரொம்ப முக்கியம். பாதாம் பருப்பை எப்படி சாப்பிட்றது? பாதாம் பருப்பை பச்சையாக பாதாம் பருப்புடைய மேற்பகுதி இருக்கும் தோல் பகுதியை, இந்த ஆன்டிஜென் அப்படிங்கிற அந்த தோல் பகுதியை செரிமான கோளாறுகள், ஆன்டிஜென் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, செரிமான கோளாறுகளை ஏற்படுத்தலாம் தோல் பகுதி. அதனால் பாதாமை தண்ணீரில் அரை மணி நேரம் ஊற வச்சோ அல்லது வேர்க்கடலையை வறுப்பது போல் எண்ணெயில் வறுக்காமல் எண்ணெய் சேர்க்காமல் வறுத்து, வேர்க்கடலை எப்படி எண்ணெய் சேர்க்காமல் வறுக்கிறீங்களோ அந்த மாதிரி வறுத்து தோல் நீக்கியோ சாப்பிடலாம். பாதாம் பருப்பை சாப்பிட்றதுனால புரோட்டீன் அதிகமாக கிடைக்கும். முகப்பொலிவு, சரும பொலிவு அதிகமாக இருக்கும். ஸ்கின்ல நல்லா ஒரு க்ளோயிங் இருக்கும், முகப்பொலிவும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிறியவர்கள் முதல் பெரியவர் வரை அனைவரும் சாப்பிடலாம். ஒபிசிட்டி, இதய நோய் உள்ளவர்கள் சற்று குறைவாக சாப்பிடணும், அவ்வளோதான். நாள் ஒன்றுக்கு 3 அல்லது 5 பாதாம் பருப்பு சாப்பிட்டாலே போதுங்கிறது ஊட்டச்சத்து நிபுணருடைய ஒரு கருத்து. அத்திப்பழம், இது பொதுவாக அந்த அத்தி மரம் இருக்கிற இடங்களில் எளிதாக கிடைக்கும். அதில் அத்திப்பழத்தில் உள்ள antioxidant, vitamin C, vitamin D, iron சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இதய பிரச்சனை உள்ளவர்களுடைய ரத்தத்தை இது சுத்திகரிக்குது. இரத்த ஓட்டத்தை சீராக்கும் திறன் இதுக்கு இருக்குது. ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், ரத்தத்தை சுத்திகரிக்குது. இரத்த சோகை உள்ளவர்களுக்கும் நல்ல பலன் கொடுக்கும். அனைத்து வயதிலும், எல்லா வயதிலையும் சாப்பிடலாம். நாள் ஒன்றுக்கு ஒரு அத்திப்பழம் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா சிலவங்க சாப்பிடணுன்னு இருக்கா நிறைய எடுத்துடக்கூடாது.
இன்றைக்கி இருக்கிற ஒரு ஒர்க் அண்ட் லைஃப் பேலன்ஸ் அந்த இதில் மன அழுத்தம் வந்து அதிக பேர் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்றைக்கி பெரும்பாலும் மன அழுத்தம், இந்த டிப்ரெஷன். அப்போது அதனை குறைப்பதற்கு தொடர்ந்து மன அழுத்தம் ஏற்படாமல் செய்யும் திறன் உலர் திராட்சைக்கு இருக்குது. ட்ரை ஃப்ரூட்டில் கருப்பு ரெண்டு நிறத்தில் கிடைக்கும் அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ். அதில் கருப்புக்கு தான் அதிக பலன் இருக்குது. இந்த உலர் திராட்சை தான் கூடுதல் பலன் தரக்கூடியது. இரத்த அழுத்தம் கணிசமான அளவுக்கு குறைக்கும் உலர் திராட்சை மனிதர்களுக்கு ஏற்படும் ஸ்ட்ரெஸ் பஸ்டர், இந்த ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னு சொல்லுவாங்க ஒரு கெமிக்கல் உள்ள சொன்னா, அதுவும் இரத்த அழுத்தத்தை கணிசமான குறைக்கும் திறனும் உலர் திராட்சைக்கு இருக்குது. பலருக்கும் அடிக்கடி ஏற்படும் அஜீரண, அதாவது ஜீரணம் இல்லாத அந்த கோளாறுகளுக்கு வராமலும் தடுக்கும். காய்ச்சல் சமயத்தில் உலர் திராட்சை சாப்பிட்றதுனால எனர்ஜி கிடைக்கும். அதிக எனர்ஜி கிடைத்து விரைவில் குணம் பெறலாம். குழந்தைகளுக்கு உலர் திராட்சை ஜூஸ் செஞ்சும் கொடுத்துடலாம். உலர் திராட்சை ஜூஸ் பண்ணி சிறுவர்கள் முதல் வயதானவரை அனைவரும் உலர் திராட்சை சாப்பிடலாம். நாள் ஒன்றுக்கு ஒரு 5 கிராம் உலர் திராட்சை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சரி, இப்போ அடுத்து பிஸ்தா பருப்பு. பிஸ்தா பருப்பு சாப்பிட்றதுனால பாஸ்பரஸ் சத்து அதிகமாக கிடைக்குது. அப்போ உடலை ஆரோக்கியமாக வைக்கும், உடல் மினுமினுப்பாகவும் கூந்தல் வலிமையுடன் இருக்கும். பெண்களுக்கு அதிக கொழுப்பு சத்துள்ள பிஸ்தா பருப்பு உடல் எடை அதிகரிக்க நினைப்பவர்களுக்கு இது நல்ல சாய்ஸ். அப்போது உடல் மினுமினுப்பாக இருக்கும், கூந்தல் வலிமையோடு இருக்கும். பிஸ்தா பருப்பு உடல் எடை வந்து அதிகரிக்க நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல சாய்ஸ். உடல் எடை பிரச்சனை உள்ளவர்கள் பிஸ்தா பருப்பை மிக குறைவான அளவில் சாப்பிட்டுக்கலாம். ஏற்கனவே உடல் எடை அதிகமாக இருக்குன்னா இதில் கொழுப்பு சத்து இருக்கிறதுனால 65 வயதுக்கு மேற்பட்டவர் வந்து இதை தவிர்ப்பது நல்லதுன்னு சொல்கிறாங்க. 65 வயசுக்கு மேலே. ஸோ டீனேஜ் பருவத்தினர் ஒரு நாளைக்கு 3-4 பிஸ்தா பருப்புகளோட சாப்பிடலாம். ஏன்னா அவர்களுக்கான அந்த தேவையான சத்துக்கள். அடுத்து முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பில் நார் சத்து அதிகம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதனால் இதை சாப்பிடுவதால் அதிகமான கலோரி ஆற்றல் நார் சத்தும் கிடைக்கும். ஆனால் முந்திரி பருப்பில் கொழுப்பு சத்து மிக அதிகமாக இருக்குது. அதனால் அதிக அளவில் சாப்பிடக்கூடாது. விளையாட்டு, நீச்சல், அதிக உழைப்பை கொடுக்கும் குழந்தைகள், டீனேஜ் பருவத்தினர் தினம் முந்திரி பருப்பை சரியான அளவில் சாப்பிடலாம். 30 வயது கடந்தவர்கள் அடிக்கடி சாப்பிடக்கூடாது. இது 30 இயர்ஸ்லேயே இதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதிக அளவு கொழுப்பு இருக்கிறதுனால. வயதானவர்கள் முந்திரி சாப்பிடுவதை தவிர்க்கலாம். குழந்தைகள், டீனேஜ் பருவத்தினர் நாள் ஒன்றுக்கு 2 முந்திரி பருப்பு சாப்பிட்டீங்கன்னா 30 வயதுக்கு அதிகமானவர் வாரத்துக்கு ஒரு முறை 2லேருந்து 4 அளவு சாப்பிடலாம் அப்படிங்கிறது பரிந்துரை. இது ஏன் இந்த பரிந்துரை இது பண்ணுறாங்கன்னா, இந்த சில உணவுகள் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சாகும் என்ற அடிப்படையில் இந்த உணவுகள் ஏதோ ஒரு இடத்தில் நமக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடிய உணவுகள். இப்போ நான் சொன்ன அத்தனையுமே இதையெல்லாம் ஒரு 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 குறிப்பிட்ட அளவுலையும் குறிப்பிட்ட வயதிலையும் எடுத்துக்கிட்டால் தான் சரி. இல்லை என்றால் என்ன ஆகுது?
அதிக பலன் தர்றதுக்கு பதிலாக வேறு சில விளைவுகளை ஏற்படுத்தி விடக்கூடாது. அதனால் இந்த பரிந்துரை என்பது பொதுவான ஆரோக்கியத்திற்கான விழிப்புணர்வு பரிந்துரை தான். இதை உங்களுடைய நீங்கள் ஏதாவது மருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா மருத்துவருடைய ஆலோசனையோடு இந்த பழங்களை எடுத்துக்கங்க. வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து சேனலில் உங்களுக்கு வீடியோ கிடைக்கிறதுக்கு நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.